அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிடக்கூடிய தகவல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் சனி சமசப்தமாக பார்க்கக்கூடாதுங்க. அதே நேரத்தில் வந்து நெருங்கிய டிகிரி அமைப்புகளில் வந்து இணைந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா சூரியனால சனியும் சனியால சூரியனும் எரிச்சல் அடைவாங்க. அவங்க இருக்கிற பாவகங்கள், பார்க்கும் பாவகங்கள், பார்க்கும் கிரகங்கள் அனைத்தையும் வந்து கெடுப்பாங்க அப்படிங்கிறதான் வந்து விதி. இப்போ சில ஜாதகங்களை நம்ம வந்து போடுறதுக்கான காரணமே வந்து இந்த மாதிரி கிரக நிலைகளில் உள்ளவங்க இவங்க வாழ்க்கை சம்பவங்களை பார்த்து கொஞ்சம், அதாவது மாற்ற முடியாது, விதியை மாற்ற முடியாதுனாலும் ஓரளவு வந்து கவனமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கொண்டு தான் இந்த மாதிரி ஜாதகங்களை நம்ம போடுறது. தசாபுத்தி அமைப்புகளும் முக்கியம். இப்போ சூரிய திசையோ சனி திசையோ நெருங்கி இருந்து வரலைன்னா பிரச்சனை இல்லைங்க, வந்தாதான் வந்து பிரச்சனை. கூடுதல் கவனத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம பகிர்ந்துக்கிறது. என்ன இருந்தாலும் வந்து ஒருத்தரோட அதாவது சம்மதம் இல்லாமல் அவங்களோட டீட்டெயிலை வந்து பகிர்றது வந்து தப்பு அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம போடுற எந்த ஜாதகங்களுக்கும் பிறந்த நேரம், பிறந்த ஊர், பேர், இடம் இந்த மாதிரி எதையுமே வந்து முழுசாக பண்ணுறது இல்லை, மேலோட்டமாக தான் வந்து சொல்றதுக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, மற்றவங்களுக்கு இதே மாதிரி கிரக நிலைகள் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக அந்த தசாபுத்திகள்லாம் நடந்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் சொல்றது. அதனால இந்த ஜாதகத்தையும் வந்து நான் ஃபுல்லும் வந்து பகிர்ந்துக்கிட போகிறது கிடையாது. அந்த கிரக நிலைகளோட டிகிரி அமைப்பை வந்து இந்த ஜாதகத்தில் நான் போட போகிறது கிடையாது. முக்கியமாக தெரிஞ்சுக்கிடக்கூடிய அந்த சூரியன் சனி எந்த டிகிரி பார்க்குறாங்க அப்படிங்கிற அமைப்புகளை மட்டும்தான் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த ஜாதகத்தை வந்து நான் எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னா, நான் சொன்ன அந்த சூரிய சனி சமசப்தம பார்வை வந்து இந்த ஜாதகத்திலையும் இருக்கும். அப்போ வந்து சனி சூரியனாலையும் சூரியன் சனியாலையும் எரிச்சல் அடைவாங்க, அவங்க இருக்கிற இடம் பார்க்குற பாவகங்களை கெடுப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில் சனி திசை இந்த நபருக்கு வந்து நடக்கும்போது என்ன நடந்தது, எதனால இந்த விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரண ஜாதகமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து லக்னத்தை பார்ப்பார், 5ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் இடத்தை பார்ப்பார். சனி வந்து 8ஆம் இடத்தை பார்க்கறது வந்து ஆயுளை குறைக்கக்கூடிய அமைப்புகள் தான். அதே நேரத்தில் மற்ற விஷயத்துக்கு வந்துடணும். லக்னம், லக்னாதிபதி, 8ஆம் வீடு, 8ஆம் அதிபதி, ஆயுள் காரகன் சனி, இத்தனை விஷயத்தையும் பார்த்து தான் வந்துடணும். என்ன இருந்தாலும் சனி வந்து 8ஆம் வீட்டை பார்த்தால் அங்கே ஆயுளை குறைப்பார், 8ஆம் வீட்டில் இருந்தால் ஆயுளை அதிகப்படுத்துவார் அப்படிங்கிறது வந்து ஒரு நுணுக்கமான விஷயம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ இந்த ஜாதகத்தில் சூரியனால எரிச்சல் அடைந்த சனி பார்க்குற இடங்கள் சனியோட திசையில புத்தியில வந்து நடக்கதாங்க செய்யும். அந்த அடிப்படையில் சனி திசை சுய புத்தியிலேயே வந்து ஒரு குழந்தை பிறக்கிற அன்னைக்கு இறந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆண் வாரிசு தான் சொன்னாங்க. பிறந்த அன்னைக்கு வந்து குழந்தை இறக்குறது வந்து எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அந்த டைம் வந்து இவர் பார்த்தீங்கன்னா சதயம் 2ஆம் பாதத்தில் பிறந்ததுனால ஜென்ம சனி பீரியடில் நெருக்கத்தில் வந்து மேபி வந்து அவர் இருந்திருப்பார். அந்த அடிப்படையில் வந்து சனி திசை சுய புத்தியில் ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்பில் கடுமையான மன உளைச்சலை இவருக்கு கொடுக்கணுங்கிறதுனால 5ஆம் இடத்தோட தொடர்பு கொண்ட இந்த சனி வந்து புத்திர விரயத்தை கொடுத்துட்டாரு. பொதுவாகவே இந்த மாதிரி 5ஆம் இடம் பாவத்துவமாக இருக்கும்போது வெறுமனையாகவே ஆட்சி பெற்ற சனி பார்த்திருந்தாருன்னா, அதாவது சூரியனால எரிச்சல் அடைந்த சனியா இல்லாமல் ஆட்சி பெற்ற சனி வந்து பார்த்திருந்தாலே புத்திர விரயம், ஆண் வாரிசு இல்லாத நிலையை உருவாக்குறது, தாமத புத்திர பாக்கியம், இந்த மாதிரி அமைப்புகளை வந்து சனி செய்வார். ஆனால் எரிச்சல் அடைந்து ஆட்சி பெற்ற சனியுடைய பார்வை வந்து அதிக அளவில் கெடுக்குங்கிற அடிப்படையில் வந்து ஆண் வாரிசை வந்து இழக்க வச்சுட்டாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்தையும் லக்னத்தையும் தொடர்பு கொள்றாருல, இவருக்கும் வந்து அந்த டைம் வந்து கொஞ்சம் உடல்நிலையை வந்து கடுமையான பிரச்சனைகளை கொடுத்துருக்காரு. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து வெளிப்படையாக சொல்ல விரும்பல. கடுமையான பிரச்சனைகளை வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கு காரணம் வந்து 8ஆம் வீட்டையும் லக்னத்தையும் தொடர்பு கொண்ட இந்த சனி தான். சனி திசை சுய புத்தியிலேயே அவர் பார்த்த அத்தனை பாவகங்கள் ரீதியாகவும் நெகட்டிவாக வந்து இவருக்கு ஜாதகருக்கு கொடுத்துருக்காரு. மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து 5ஆம் இடம்னு வந்துட்டா கூட அது மனம் 5ஆம் இடத்துக்கும் வரும். லக்னம்ங்கிறது உடல் ஆரோக்கியம், நம்ம மனசு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் லக்னத்தோடையும் தொடர்பு கொள்றது அப்படிங்கிற அத்தனை விஷயத்தையும் வந்து அவர் வந்து பாதிச்சிட்டாருங்க. பத்தாததுக்கு கோச்சார ரீதியாகவும் வந்து ஜென்மசனி நடந்துட்டு இருக்கிறது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட். இந்த ஜாதகத்தில் 12ஆம் இடம் பரிபூர்ண சுபத்துவமாக இருக்கிறதுனால இவர் வெளிநாட்டில் தான் இருக்கிறாரு. திரும்பிலாம் வர முடியாதுங்க. குரு திசை 12ஆம் இடத்தோட தொடர்புல தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வர்ற சனி வந்து 12ஆம் அதிபதியாகி சர வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் வர்ற புதன் திசையும் சர வீட்டில் தான் இருந்து தசாபுத்திகள் நடத்துறதுனால இந்த நபருக்கு வந்து கண்டிப்பாக திரும்பி வந்து இந்தியாவுக்குள்ள வர முடியாது. இவர் வந்து வெளிநாட்டிலே தான் வந்து செட்டில் ஆவார். நீண்ட காலம் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. புதன் வந்து பௌர்ணமி கிட்டத்தட்ட பௌர்ணமிக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் தேய்பிறை துவிதிய திதியில பிறந்திருக்காரு. அதனால பௌர்ணமி சந்திரனோட நேரடி அதியோகத்தில், அதே மாதிரி பௌர்ணமி சந்திரன் மட்டும் இல்லை, குரு சுக்கிரனோட நேரடியான பார்வையில் அதிக சுபத்துவமாக உள்ள ஒளி பொருந்திய சந்திரனோட அதியோகத்தில் புதன் இருக்கிறதுனால அந்த புதனுக்கு வந்து கொஞ்சம் வலு ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால இவருக்கே வந்து ஜோதிடம்லாம் நல்லா புரியும். jothidam வந்து நல்லா புரிய அனுமதிக்கப்படக்கூடிய ஒரு jathagam தான். இவரோட ஜாதகத்தை நான் இன்னைக்கு மெயினாக போட்டதுக்கு காரணம், எரிச்சலடைந்த சனியோட பார்வை எந்த அளவுக்கு தீமை தரும் அவருடைய தசா புத்திகளில் அப்படிங்கிறதுக்கு இந்த jathagam வந்து ஒரு உதாரண ஜாதகமாக இருந்ததுனால தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்தேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.